கூகுள் அனலிட்டிக்கில் வந்து இந்த கேம்பெயின் எப்படி ஒர்க் ஆகிருக்கு அப்படின்னா ரிப்போர்ட் நாங்கள் எடுத்துகிட்ருக்கோம். ஸோ ரிப்போர்ட் எப்படி எடுக்கணும் அப்படின்னா சிம்பிள். இது இதோட கான்செப்ட் நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். மூணு லெவலில் நம்ம டார்கெட் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஒன்று வந்து லோக்கல், ஒரு டிஸ்ட்ரிக்டில் என்ன ப்ரமோஷன் பண்ணணுமோ அதுக்கான ப்ரமோஷன். தென் அதுக்கடுத்து டொமஸ்டிக், இந்தியாவுக்குள்ளே இந்த இந்த பிஸ்னஸ் ரிலேட்டடாக யார் தேடுறாங்க. இப்போ எக்ஸாம்பிள் ஒரு டிஷர்ட் எடுத்துக்கலாம், சரிங்களா? டிஷர்ட் மேனுஃபேக்சர் இன் திருப்பூர் அப்படின்ட்டு யாராவது இந்தியா ஃபுல்லாக தேடினாங்கன்னா நம்மளோடது ரீச் ஆகும். மூணாவது கான்செப்ட் வந்து வேர்ல்டு வைடு, சரிங்களா? மேஜராக ஒரு இருபது முப்பது கண்ட்ரீஸ் இல்லைன்னா மேக்ஸிமம் எத்தனை கண்ட்ரி வைக்க முடியுமோ வச்சுட்டு அங்கே இருக்கிற கண்ட்ரீஸ்லையெல்லாம் இந்த மாதிரி சர்ச், அதாவது டிஷர்ட் மேனுஃபேக்சர் இல்லைன்னா machine manufacture in Chennai, Coimbatore, India, இந்த மாதிரி அவங்க தேடுற கீவேர்ட்ஸுக்கு நம்ம டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து நம்ம பிஸ்னஸ் அவங்ககிட்ட போகும். அதோட ரிசல்ட் இங்கே பாருங்கள். ஸோ கரெக்டாக தான் போயிருக்கு. இந்தியாவில் அதிகமாக தேடுறாங்க. அதுக்கடுத்தது யூஎஸில் தேடுறாங்க, France, Iran, America, Canada, U K. அப்போ இன்னும் நிறைய கண்ட்ரிஸ் இருக்குது, சரிங்களா? அந்த கண்ட்ரிஸ் எல்லாம் நம்ம இங்கே பார்த்துக்கலாம். ஸோ இந்த கண்ட்ரீஸ்லலாம் நம்ம பிஸ்னஸை தேடிட்டு இருக்காங்க. இதுக்கு பேர் கூகுள் சர்ச்சில் நம்ம ஆட் ரன் பண்ணியிருக்கோம். அது கரெக்டாக தான் வந்திருக்கான்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா கூகுள் அனலிட்டிக் யூஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இந்த கூகுள் அனலிட்டிக்ங்கிறது ஃப்ரீ. இதை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எனக்கு இன்பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.